ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. மாலை மூன்று மணி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் பரணி. பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மிகுந்த நன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தகுந்த நேரத்தில் உகந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மிகுந்த நன்மைகளை சந்திக்கக்கூடிய, ஒரு சில உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உச்சகட்ட பிரபல்யத்திற்கு மச்சம் வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க பத்மகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்தி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது திருப்திகள் பெருகக்கூடிய, திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய, பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு எங்கும் காணாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகம்பாவம் நிறைந்த மனிதன் பெரும் பாவத்திற்கு ஆளாவான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க காசி விஸ்வநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நாள் முழுவதும் நன்மைகள் பெருகக்கூடிய, நாலா பக்கமும் உங்களுக்கான மேன்மைகள் மிகுதியாகக்கூடிய, அனைத்து மனிதர்களாலும் மதிக்கப்படுகிற சூழல் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமுள்ள மனிதர்கள் எளிதாக ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க மீனாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உள்ளத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறத விட உங்களுடைய இல்லத்தில் வந்து வளர்ச்சி கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய, இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடிய, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை பேச்சுக்களை குடும்பத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மதிப்பு கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவம் ஒன்றுதான் அனைத்து விஷயங்களுக்கும் அரசன் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க மஞ்சுநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் பிரார்த்தனை மூலமாக, வேண்டுதல் மூலமாக எவ்வளவு வரம் கேட்டீங்களோ அந்த வரம் ஓரளவு கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பெரிய ஒப்பந்தம், அதிக வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடிக்கடி உண்பவருக்கு அறிவு மந்தம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க சொர்க்கநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு துன்பங்களை தகர்த்தெறியக்கூடிய நல்ல நாள். அதாவது துன்ப கதவுகளை தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையுது. உங்களுடைய பேச்சுக்களில் வந்து பெருமளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, வாய்ப்பேச்சு மூலமாகவே வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணை இருந்தால் அரசனும் வழி விடுவான் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சிருஷ்டி கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது அறியாத அதிர்ஷ்டங்களை அறிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான மேன்மைகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய, கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றியை சந்திக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சந்தான மாட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வலுத்த பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய கனத்த இதயத்தில் வலுத்த பலன் கிடைக்கக்கூடிய, எந்த ஒரு நல்லது நடக்கலையே அப்படின்னு ஏக்கப்பட்ட உங்களுக்கு உலகத்தில் எல்லோருக்குமே நல்லா இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமை இருந்தால் வல்லவராக வாழ முடியும், ஆனால் அறிவு இருந்தால்தான் நல்லவராக வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இறைவன் துணை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது இறைவனின் கருணை இல்லத்தில் நிரம்பக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பூர்வீக கிராமத்தில் வந்து புதிய சொத்து வாங்கக்கூடிய அல்லது இருக்கிற சொத்து வந்து மராமத்து பண்ணக்கூடிய புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுது புலம்புவதால் மட்டுமே ஆபத்தை வென்றுவிட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தர்ம தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆதாயங்கள் மிகுதியாகி ஆதாரங்கள் வலுவடையக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய, அதில் வந்து மிகப்பெரிய வெகுமானத்தோடு கூடிய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் பிழைக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க வீர மாந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது காதல் லீலைகளில் ஈடுபடக்கூடிய பருவ வயதில் உருவத்தை பார்த்து ஏமாந்தவங்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா, அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு நன்மையான காதலா என்ற விஷயங்களை மென்மையாக புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஞ்சாத யானைக்கு பஞ்சாங்கம் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க அதியோக ஆஞ்சநேய பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆத்ம பலம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆன்மீக கிரகமாகிய ஞானகாரகன் கேது பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆலய தரிசனம், ஆத்ம பலம் பெருகக்கூடிய, ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய, போகாத புண்ணிய தலங்களுக்கு போய் வரக்கூடிய எண்ணங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குதூகலமான குடும்பத்தில் கொதிக்கிற மீன் கூட சிரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.